Hi friends, welcome to KT Ammu channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். பார்ட் 1 வீடியோ பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பார்ட் 2 வீடியோ பார்க்க போகிறோங்க. எல்லாமே மதர் பிளான்ட் கலெக்ஷன் தான். 14 இன்ச் பாட்டில் தாங்க இருக்குது. நீங்கள் வாங்கி வச்சு க்ரோத் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்த வீடியோலையும் இப்போ செகண்டாக பார்க்குற வீடியோவிலையும் என்னென்ன கலர்ஸ் பிளான்ட் எந்த மாதிரி க்ரோத் ஆகிருக்குன்னு பாருங்கள். வேணுன்றவங்க ஒவ்வொன்றா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கலர்ஸு கலெக்ஷனும் அவைலபிளாக இருக்குது. ஏன்னா பிளான்ட் நல்லா க்ரோத் ஆன பின்னாடி தான் வீடியோவாக போட முடியும். பிளான்ட்டு நல்லா இல்லாத பிளான்ட்டு நாங்களே இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. நீங்கள் கலர்ஸு மேபி ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சுன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோங்க. இந்த பிளான்ட் நல்லா இல்லைங்க மேம், வேறு கலர்ஸ் சூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை வேறு ஏதாச்சும் வேணுமா, வேறு பிளான்ட் மதர் பிளான்ட்டோ இல்லை நார்மல் பிளான்ட்டோ ரோஸ் பிளான்ட்டு சின்ன கவரோ பெரிய கவரோ ஃப்ரூட் பிளான்ட்டோ எது வேணாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு செலக்ட் பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். நாங்கள் பிளான்ட் நல்லா இல்லைன்னு சொன்ன பின்னாடிங்க நீங்கள் வந்து புக் பண்ணிவிட்டு உடனே எங்களுக்கு வேறு பிளான்ட்டு இல்லைங்க வேறு கலர் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மாற்ற முடியாது. ஏன்னா ஸ்டாக் இருந்தால் மாற்றிப்பீங்க, அப்படி இல்லைன்னா மாற்ற முடியாது. வேணுன்றவங்க ஓனாக பார்த்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க ஒவ்வொரு கலர்ஸாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கலர் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் கலருங்க. இது பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கல்கத்தா வெரைட்டின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் பூக்கும். இது பூ பாருங்கள், லீஃப் எல்லாம் பாருங்கள். ஒரு லீஃபே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நெருக்க நெருக்கமாக இருக்கும். நிறைய பூ வைக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். 14 இன்ச் பாட்டில் ஒரு 4 பிரான்ச்சஸோடு இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. சாயிலோட பாருங்கள் எந்த அளவுக்கு ரெட்டாக இருக்குன்ட்டு. ஏன்னா ரெட் சாயில் தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டெரு மாட்டெரு டிஏபி கோகோபீட்டு நல்ல உதிரியான ரெட் சாயில் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா க்ரோத் ஆகிருக்கு பாருங்கள். இதே பிளான்ட்டை நீங்கள் வாங்கி வச்சு அழகாக க்ரோத் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஹைட் கம்மிங்க, பட் ஆனால் பிரான்ச்சஸ் இருக்குது. அதே மாதிரி அந்த அளவுக்கு மொட்டு இருக்குது. ஆப்பிள் ஆரஞ்சு ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி இங்கே பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு டேவிட் ரோஸ் மாதிரியே அழகாக பூக்கும். இது பாருங்கள், இப்படி தான் இருக்கும் பிளான்ட்டு. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஹைட் பிரான்ச்சஸ் ஹைட் கம்மிங்க, பிரான்ச்சஸ் இருக்குது, ஹைட் கம்மி. இந்த பிளான்ட் யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு சிங்கிள் பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு க்ரீப்பர் வெரைட்டிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிளம்பிங் ரோஸ் வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா பிங்க்கு ஒரு பட்டன் டைப் வெரைட்டி தான். இது பூ பூத்துருக்கும் போதே தெரியும் பாருங்கள். கொடி ரோஸு ஒரு பிங்க்கு உள்ள ஒரு ஒயிட்டு, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது ஒரு மகரந்த சூழலில் இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது. பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா கொடி ஓடுன மாதிரி இருக்குது. இது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 2 பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேர் தாங்க. மதர் பிளான்ட்டில் வச்சுருக்கிறது ரேர் தான். கொடி ஓடுறதுனால உங்களுக்கு நல்லா தெரியல. இந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு மதர் பிளான்ட்டில் வேணும்னா வாங்கி வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு கலர் பார்க்குறது பார்த்தீங்கன்னா காப்பர் ஆஸ்டிங்க. பாருங்க, காப்பர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா இதோட மொட்டு அந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்கும், நல்லா தடிமனாக இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெட்டல்ஸும் பார்த்தீங்கன்னா தடிமனாக இருக்கும், திக்னஸாக இருக்கும். இதோட லீஃப் பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை பட்டையாக இருக்கும். பாருங்கள், இதுவுமே 14 இன்ச் பாட்டில் நல்லா பிரான்ச்சஸோடு இருக்குது. இதுவும் நிறைய பிளான்ட் இருக்குது நம்மக்கிட்ட. ஒரு 5 பிளான்ட் பக்கம் அவைலபிளாக இருக்குங்க. பாருங்கள், இதுவுமே காப்பர் ஆஸ்டின் தான். பாருங்கள், இது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு பிளான்ட்டு. யாருக்கு வேணாலும் இந்த காப்பர் ஆஸ்டினை வந்து புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுவுமே காப்பர் ஆஸ்டின் தான் பிளான்ட். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. மேலே புஷ் டைப்பில் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா பட்டனுங்க, கிரிகிரி ரோஸுன்னு சொல்லுவாங்க. ஆரஞ்சு கலர் பட்டனு. யாருக்கு வேணாலும் இந்த பிளான்ட்டை புக் பண்ணிக்கோங்க. அது எந்த அளவுக்கு பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி தாங்க இருக்கும் பிளான்ட்டு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பூவை பாருங்கள். பூ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா அழகாக பூத்துருக்கு. என்ன ரோஸுன்னு பார்க்குறீங்களா? 7 டேஸ்ங்க. 7 டேஸில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 14 இன்ச் பாட்டு மதர் பிளான்ட் இந்த மாதிரி தான் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ரோஸுன்னே சொல்லலாம். 7 டேஸ் ரோஸு. 7 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூ உதிராது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்க பாருங்கள். இந்த மாதிரி இந்த கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 2 பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. லிமிட்டட் ஸ்டாக் தான். யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா லேகர் ஃபீல்ட் ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா லைட் பர்பிள் கலரில் இருக்கும். அப்படியே கலர் வந்து தெரியாது, ஒரு ஒயிட்டும் ஒரு பர்பிளும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். பூ ஃப்ளவர் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். கலர் தெரியுதுங்களா? ஒயிட் கலர் மாதிரி தான் தெரியும். பட் ஆனால் இது பார்த்திங்கன்னா ஈஸியாக க்ரோத் ஆகும், நல்லா ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்னே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 14 இன்ச் பாட்டில் இதுவுமே இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கலர்னு பார்க்குறீங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் கலர் ரோஸ்னே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைஃப்டு ரோஸுங்க. இது எல்லோவில் லைட்டாக அங்கங்கே ஒரு பிங்க் ஷேடோ வந்த மாதிரியே இருக்கும். இதில் பாருங்கள், பிளான்ட் இந்த மாதிரி தான் பூக்கும். இந்த மாதிரி அழகாக ஸ்ட்ரைஃப்டு வந்த பிளான்ட் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பிளான்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒரே சிங்கிள் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பட்டனுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு ஆரஞ்சு இருக்குல்ல, அந்த மாதிரி கலரு. இது பார்த்தீங்கன்னா பட்டன் டைப் வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஒரே ஒரு பிளான்ட் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிரான்ச்சஸோட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா டைகர் ரோஸுங்க. ரெட் டைகருன்னு வெரைட்டி. இது பாருங்கள் எந்த அளவுக்கு பிளான்ட் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவும் இருக்குது, பட்ஸ் எடுத்துருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பரான பிளான்ட்டு. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இந்த டைகர் வெரைட்டி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா பார்ட் 3 போடலாம். ஏன்னா நிறையா கலெக்ஷன் இன்னும் இருக்குது. இந்த ரெண்டு வீடியோ பார்த்து உங்களுக்கு எந்த பிளான்ட்ஸ் வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கு வேணுமோ அவங்க எல்லாருமே புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you to all. இந்த மாதிரி பிளான்ட்டு எதில் எந்த கொரியர் மூலியமாக அனுப்புங்கன்னா எம்எஸ்எஸ்ல மட்டும்தாங்க சென்ட் பண்ண முடியும். ப்ரொஃபஷனலோ எஸ்டி கொரியரோ சென்ட் பண்ண முடியாது. ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறவங்களுக்கு வேணால் எஸ்டி கொரியரில் சென்ட் பண்ண நீங்கள் எந்த ஊரை பொறுத்து சொல்கிறீங்களோ அந்த ஊரில். ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து டோர் டெலிவரி பண்ணுறாங்க, பண்ணுறதில்ல. நாங்கள் அது கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. உங்கள் இடத்துக்கு உங்கள் ஏரியாவுக்கு எப்படி கொரியர் ஆஃபீஸ் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கின்னு கொரியர் ஆஃபீஸில் கன்ஃபார்ம் பண்ணிக்கின்னு இந்த எஸ்டி கொரியரெல்லாம் புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.